ஒப்புக்கொண்டார்.
அஞ்சல் வழி தலையின் மேற்பகுதி. எல்லா மக்களையும் ஏமாற்றுவதையும் தாண்டி இந்த ஏமாற்று வேளையில் மிகப்பெரிய உள்நோக்கம் இருந்ததாக கூறப்படுகிறது. 1782இல் அமெரிக்க யுத்த முயற்சியின் போது ஐரோப்பியர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மாற்றுவதற்கு இது உதவியது. பெஞ்சமின் பிராங்க்லின் அவரது காலத்தில் இந்த மோசடி செயல்களை செய்ததாக கூறப்படுகிறது. அவர் இதற்காக போஸ்டான் இண்டி கிரானிக்கல் எனும் போலி செய்தித்தாளை அச்சிட்டு வெளியிட்டார். அந்த செய்தித்தாளில் அவர் அமெரிக்க இந்திய வீரர்கள் நூற்றுக்கணக்கான மனித தலையின் உரிக்கப்பட்ட மேற்பகுதியை பிரிட்டிஷ் ராயல்டி மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு போர் விருதுகளாக அனுப்புகின்றனர் என்று எழுதினார். அதுவும் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் தலை மேற்பகுதியை அதிகமாக அனுப்புவதாக அவர் கூறினார். இது பொதுமக்களுக்கு அதிர்ச்சியை உண்டாக்கியது. ஆனால் பிறகு அது பொய் என தெரிய வந்தது. பிரெயின் லூக்கஸ். வரலாற்றில் முக்கிய மோசடி செய்தவர்களில் ஒருவரான பிரெயின் லூக்கஸின் வாழ்க்கையை இப்போது பார்ப்போம். 1851ஆம் ஆண்டு மைக்கேல் சேஸ்லெஸ் என்னும் பிரெஞ்சு கணிதவியலரை விரெயின் சந்தித்தார். விரெயின் தான் கண்டுபிடித்ததாக கூறி சில கடிதங்களை மைக்கேலிடம் சாட்டினார். அதை வைத்து மைக்கேல் ஒரு சதித்திட்டத்தை தீட்டினார். அந்த கடிதங்கள் ஜோன் ஆஃப் சார்லமேன், பண்டைய ரோமானிய அரசர் போன்ற வரலாற்று சிறப்புமிக்க ஆட்களால் எழுதப்பட்டதாக அவர் கூறினார். இப்படியாக வரலாற்று சிறப்புமிக்க ஆட்கள் எழுதிய கடிதங்களை உருவாக்கி இருவரும் விற்று வந்தனர். அதன் பிறகு அவர் Julius Caesar, Aristotle, Shakespeare, Mary Magdalene, மாவீரர் அலெக்சாண்டர் என பலரது பெயர்களில் விரெயின் கடிதங்களை எழுதி அவற்றை மைக்கேல் மூலம் விற்றார். அவை அனைத்தும் பிரான்சை சுற்றியுள்ள பகுதிகளுடன் தொடர்புடைய கடிதங்களாகவே இருந்தன. அந்த அனைத்து கடிதங்களும் பிரெஞ்சு மொழியில் எழுதப்பட்டன. அனைத்து காகிதத்திலும் ஒரே வாட்டர் மார்க் இருந்தன. காகிதமே கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு எழுதப்பட்டவை கூட அவற்றில் இருந்தன. இவ்வாறாக ஆயிரக்கணக்கான கடிதங்களை எழுதிய பிறகு 18 ஆண்டுகளுக்குப் பிறகு சேஸ்லெஸ் பிடிபட்டார். மேலும் விரெயினுக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் அவருடைய மிகப்பெரிய மோசடியான பிரெஞ்சு மொழியில் எழுதப்பட்ட இயேசுவின் கடிதம் கடைசி வரை வெளியிடப்படவே இல்லை. துருக் சதுரங்க எந்திரமம். சாத்தியமற்றதாக கூறப்படும் பல விஷயங்கள் கற்பனையாக இருந்தாலும் மக்கள் அதை விரும்புவார்கள். அதனால்தான் ஹாலிவுட் சினிமாக்களில் சூப்பர் ஹீரோ படங்கள் அதிக வசூல் சாதனை படைக்கின்றன. அதேபோல கற்பனை எந்திரங்கள் மீதும் மக்கள் அதிகப்படியான ஈடுபாடு காட்டுவார்கள். 1700களில் ஆட்டோமேட்டா என்னும் இயந்திரங்கள் அனைவராலும் பரவலாக பாராட்டப்பட்டு வந்தன. அவற்றில் மிகவும் பிரபலமானது ஹங்கேரிய பிரபுவான சதுரங்க விளையாட்டு வீரர் ஒருவரால் தயாரிக்கப்பட்ட த டர்க் என்னும் எந்திரமாகும். பெரிய மரப்பெட்டியால் கட்டப்பட்ட இந்த இயந்திரம் மரத்தாலான மனித உருவத்தை கொண்டிருந்தது. இது தானாக சிந்தித்து செஸ் எனும் சதுரங்க விளையாட்டை விளையாடக்கூடியது என கூறப்பட்டது. உண்மையில் அது ஒரு எந்திரம் என்று பார்வையாளர்களை நம்ப வைக்க அது காய்களை நகர்த்தும் போதெல்லாம் அரைக்கும் சத்தம் கேட்பது போல தயார் செய்யப்பட்டிருந்தது. அதில் கியர்கள் மட்டுமே இருப்பது போல தயார் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அந்த எந்திரத்தின் செயல்பாட்டில் ரகசியம் இருந்தது. உண்மையில் அதனுள்ளிருந்து செஸ் ஆட்டக்காரர் அதை இயக்கினார். பங்கு சந்தை மோசடி. 1814ஆம் ஆண்டு ஒருவர்